ஒட்டன்சத்திரம் அருகே பாலசுப்பிரமணியர் கோவிலில் சித்திரை பௌர்ணமி விழாவில் பறந்து வந்த மயில் சிலை போல கோவிலில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்த அதிசயம். பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் மயிலை தொட்டு வணங்கினார்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகா இடையகோட்டை அருகே உள்ள இ ஐயம்பாளையம் கிராமத்தில் பாலசுப்பிரமணியர் கோவிலில் முப்பத்தஞ்சாம் ஆண்டு சித்திரை பௌர்ணமி விழா இன்று தொடங்கியது. கணபதி பூஜையுடன் விழா தொடங்கி கோமாதா பூஜை, சுப்பிரமணியர் துர்க்கை, கைலாசநாதர் யாகம் நடத்தப்பட்டு உலக நன்மைக்காக நவசண்டி யாகம் நடந்து கொண்டிருந்தது. அப்போது இடையக்கோட்டை கருமலை பகுதியிலிருந்து பறந்து வந்த முருகப்பெருமானின் வாகனமான மயில் ஒரு மயில் பாலசுப்ரமணியன் கோவிலை சுற்றி வலம் வந்தது. கோவிலில் நிறுவனர் ஞான பண்டிதன் சுவாமி பக்தர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருந்த போது கோவிலின் கூரையின் உள்பகுதியில் குச்சியில் சிலை போல அமர்ந்து மயில் காட்சியளித்தது. பல மணி நேரம் சிலை போல அமர்ந்ததைக் கண்டு பக்தி பரவசம் அடைந்த பக்தர்கள் மயிலை தொட்டு வணங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து நூற்றி எட்டு சங்கு பூஜையை தொடர்ந்து பின்னர் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை பொன்னூஞ்சல் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு பக்தர்களுக்கு பிரசா பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒட்டன்சத்திரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழா முடிந்ததும் மயில் கோவில் இருந்து மலைப்பகுதிக்கு பறந்து சென்று விட்டது. நாளை இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பிரித்தியங்கரா தேவிக்கு சிறப்பு யாகம் நடத்தப்பட்டு அதனைத் தொடர்ந்து மாலையில் திருமணமாகாதவர்களுக்கு சுமங்கலி பூஜையும் நடக்கிறது. அழகுக்கு மட்டுமின்றி வாழ்வியல் தத்துவங்களையும் முருகப்பெருமானின் வாகனமாக இருந்து நமக்கு உணர்த்தும் மயில் பாலமுருகன் கோவிலை தானாக தேடி வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்த சம்பவம் முருக பக்தர்களின் மனதிற்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.